அண்ணா
யானோ ஓய் என்னையா உன்னையா
ஏய் உன்னதான் கூப்பிடுறா. ஆ
வரா
என்னையாடா?
உன்னதான் கூப்பிடுறா.
சித்தப்பா சைலண்ட், பேசாம இருங்கன்னு.
ஓய்
பாய், see you. சித்தப்பா,
செல்வனா உன்னியா?
ஓ பெரியப்பா,
ஆ
ஏ கொல்ல உன்னதான்.
ஓ தாத்தா.
ஏ மத்தலாம் உன்னதான் கூப்பிடுறா பாரு.
ஏண்டா என்னடா?
ஏங்க இவர் எப்படி கூப்பிட்டாலும் என் கூட பேசல, நான் எப்படிதான் கூப்பிடுறதுன்னு.
ஓய் ஆ ஏமா எப்படி கூப்பிடுறியா?
ஆமாங்க, சுத்தி
நந்தவனத்தை சுத்தி பாரு.
ரெண்டுமா?
பார்த்தா
ஆ ரெண்டு மா போட்டு கூப்பிடுமா.
அப்படியா?
ஆ
ஓ ரெண்டுமா
ஆ ரெண்டுமே. என்ன ரெண்டுமே?
பேசலைங்க.
நல்லா இன்னும் சத்தமா கூப்பிடுமா.
மாமா
ஓ மாமான்னு கூப்பிடுமா.
ஓ ராமா,
ராமா இல்ல,
அப்படியே தெரியும் என்ன குரங்கா?
அதே தான்மா.
ஓ அப்படியா?
ராமனா?
அங்கிள்.
ஓ என்னங்க என்னங்க என்னங்க,
அடி யாரு யாரு?
ஆ
அட உங்களை தாங்க
ஐயோ எங்களை தாங்கிறதுக்கு தாமா நீங்க பொண்ணா பிறந்திருக்கிறீங்க.
ஆ
மாமா.
ஓய் ஐயோ மாமானு டேய்.
ஆ
ஆமா, நான் பேர் பண்ற ஆள் சபைக்கு வந்திருக்கிறேனே, ஒரு பொம்பளைங்களை பார்த்தா உங்களுக்கு நசுக்க
ஆ ஆ
ரசிக்க தெரியாத
தெரியாதா?
ஐயோ நல்லா நச்சுவாயா.
பாடல் பாடல்.
ஏங்க ரசிக்க தெரியாதா?
ஓய் ஓ ரசிக்க தெரியாதாங்கிற.
நான் அங்கிருந்து வந்தேன், வந்து இறங்குனதுமே குமார தான் பார்த்தேன்.
ஆ ஆ குமாரவதியா?
ஏ குமார தான் பார்த்தேன்.
ஓஹோ ஆ என்னானு?
பார்த்ததையும் அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க இந்த கோமாளி எப்படின்னு கேட்டேன்.
ஆ
ஆ
அவன் பாடையில போவாமான்னு சொன்னாங்க.
ஆ
ஆமாயா நான் பாடையில போறேன், ஒரு நாலு பேர்த்து கூப்பிட்டா மாறு அடிக்கிட்டோம்.
ஆ ஆ
சோ நீங்க தான் பாட்டில் விடுவீங்களாமே.
ஐயோ கிழிச்சுக்கிட்டு போயிருமே பாட்டில் விட்டா.
சரி நீ பாடுவாயா?
எனக்கு தோல்வாயா?
ஏய் பாடல் பாடுவாயான்னு கேட்டேன்.
ஓய் ஓ பாடல் பாடுவாயான்னு கேக்குற.
ஆமா, எனக்கு மேல வேணாம் கீழே வேணாம், நடு மத்தியில.
ஆ ஐயோ நடுவுல தான்
ஏய் நடுத்தரமான பாடல்கள்.
ஏய் கோமாளி,
நடுத்தரமான பாட்டு.
ஆமா,
நல்லா புது புது பாடலாம் நான் பாட தெரியுமில்ல, அதுல விட்டு விடுறா.
ஆ ஓஹோ விதவிதமா சிவப்பு சீப்பு கண்ணாடி காமக வந்து நின்றா முன்னாடி.
ஆ
ஏய் எப்பயுமே காதல் ஒரு கண்ணாடி, அத ஒடிச்சிடாம பாக்கிறவன் கில்லாடி. யாக்கா பெண்ணஞ்சல யாக்கா பெண்ணஞ்சல நம்ம ரெண்டு பேரு குஞ்சல, நான் விட்டேன் பாரு உன் காலு சந்தல. விட்டா விட்டா விடா.
நீ தூக்கு போ.
யா என்ன குறை
டேய், இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
ஆ
உனக்கு பிடிக்கலையா?
ஏய் எனக்கு பிடிக்கல.
ஓ உனக்கு பிடிக்கலங்கிற.
ஆ
ஆமாங்க.
டேய் கட்ட இவளை கட்டணுண்டா. டேய் கட்டனா இவளை கட்டணுண்டா, இல்லன்னா கட்டணவ கால தொட்டு கும்பிடணுண்டா, கட்டணவ கால தொட்டு கும்பிடணுண்டா. டேய் டேய் கட்டனா இவளை கட்டணுண்டா, இல்லன்னா கட்டணவன் சுண்ணிய புடிச்சு கும்பிடணுண்டா.
போடு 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 நீ போ போ.
சரி
வாகண்ண.
ஆ வேண்டாம்.
ஏய் ஏய் என்னன்னு பாடின?
ஓய்
என்ன பாடின?
கட்டினா அவளை கட்டின, இல்லைன்னா கட்டினவன் சுண்ணி கும்பிடணும்.
ஆ டேய் அவளை கட்டினது நான் தான்டா.
ஓய் அதுக்கு
கூப்பிடா.
அக்கால ஓடி எப்ப எப்படி இருக்கிற? இல்ல இல்ல ஓ ஓடு எல்லாத்தையும் எல்லாத்தையும் எனக்கு சொல்லிக்கிட்டு.
ஓய் சரி, என்ன போனால் போகட்டும்.
ஆ ஆ
ஆ ஆ
நாமே பேசிக் கொண்டிருந்தால் அதிக நேரம் ஆகும்.
அதிக நேரம் ஆகும். ஆமா மகாநாடு.
என்ன நாடு நாடு மகா நாடு, பேரும் பெரும் நன்னாடு, நீர்வளம் நிலவள குடிவள தனவள தானிய வளம், மக்கள் செல்வங்கள் எங்கு துள்ளி விளையாடுகின்ற இது ஒரு புண்ணிய பூமி.
ஆமா ஆ ஆ ஆ
சைலண்ட் தம்பி, ஹலோ டியர்.
ஆ
நீர்வள நிலவள நிறைந்திருக்கக்கூடிய அழகுதரு பொன்னாடு இன காமலாபுரம் ஏரிக்கரை, அதாவது கல்கோடு முனியப்பன் என்று சொன்னால் நமக்கெல்லாம் ஒரு தாய் திருநாடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இத்தாய் திருநாட்டில் எழுந்தருளியுள்ள இல்லாமல தெய்வமாகிய பின்னாடி டேய் ஓமனம் சத்தத்தில் ஓங்கார ஓசையில் இந்த உலகம் எங்க நீர்க்கமன இருந்திருக்கின்ற எம்பெருமானாகிய ஸ்ரீலாசிரி முனியப்ப சுவாமியினுடைய, அதாவது தமிழர்களின் திருநாளாம் தை திருநாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த தை திருநாளிலே இன்னைக்கு இன்று காணும் பொங்கல். காணும் பொங்கல்னா என்ன சொல்லு பார்க்கலாம்.
என்னங்க?
டேய் தம்பி, அம்மா பேசாம இருங்க.
வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
வேலை இருக்கு.
ஆ
மார்கழி மாதம் கடைசி நாள் போகி பண்டிகை.
சரி
சைலண்ட். ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா கேளுங்களேன், அதை கேட்கறதுக்கு தான் நீங்க உட்கார்ந்துருக்க.
குட்டி.
முத முதலாக போகி பண்டிகை.
ஆ
இந்த போகி பண்டிகைன்னு என்ன? பழையன கழிதலும் புதியன புகுதலும்.
ஆ ஆ
பழையன கழிதல்னா பழது எல்லாம் கழியறதில்ல, புதுசு வந்து புகுறதில்ல.
ஆ
அதாவது சென்ற வருடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள் இவையெல்லாம் நம்மளை விட்டு விலகணும்.
ஆ ஆ ஆ
அதே போல ஒரு ஒருத்தருக்கு ஒரு கெடுதல் நினைக்க கூடாது.
ஆ ஆ ஆ
அப்படி ஒரு கெடுதல் இல்லாம நல்லபடியா நம்ம இருக்கணும். மனதுல நல்ல எண்ணங்களை நினைக்கணும்னு சொல்லி நினைக்கிறது தான் போகி பண்டிகை.
ஆ ஓஹோ.
ஆமா.
ஆ
இரண்டாவது பொங்கல் திருநாள்.
ஆ
இந்த தை, அதாவது தை மாதம் முதலாம் தேதி பொங்கல் திருநாள்.
ஆ ஆ
இந்த பொங்கல் திருநாளில நமக்கெல்லாம் ஒளி கொடுத்து கொடுக்கிறாரே இந்த சூரிய கடவுள்.
ஆ ஆ
அந்த சூரிய கடவுளை மதித்து அவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி அந்த சூரியனுக்கு பொங்கல் வைக்கிற நாள் தான் பொங்கல் திருநாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அடுத்த நாள் மாட்டு பொங்கல். இந்த மாடானது மனிதனுக்கும் மாட்டுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு.
ஆமா
ஒரு மனிதன் உழவு செய்கின்ற பொழுது அந்த உழவுக்கு தேவையான அத்தனை உதவிகளும் மாட்டுல இருந்தா நமக்கு கிடைக்குது.
ஆமா ஆமா.
அதனால இந்த மாடு கோமாதா, அந்த கோமாதா என்று சொல்லக்கூடிய அந்த மாட்டுக்குள்ள அத்தனை தேவதைகளும் இருக்கிறாங்க. அப்படி அந்த தேவதைகளை எல்லாம் அவங்க அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாட்டுக்கு பொங்கல் வைக்கிறது மூன்றாவது நாள், தை மாதம் இரண்டாம் நாள். இன்று காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் திருநாளில அதாவது பெரியவர்கள் இருக்கிறாங்கல்ல, நம்முடைய தாய் தந்தையர், நம்முடைய தாத்தா பாட்டி, இல்ல ஊரில் கூடிய பெரிய முக்கியஸ்தரங்க, அப்ப ஏற்பட்டவர்களிடத்துல சிறிய பிள்ளைகளா இருக்கிறவங்க, இல்ல திருமணமாகி கல்யாணமாகி இருக்கிறவங்க ஒரு பெரியோர் இடத்துல சென்று அவருடைய ஆசீர்வாதங்களை வாங்கக்கூடிய நாள் தான் இந்த காணும் பொங்கல்.
ஓஹோ.
கரிநாள்னா கறியை வெட்டி வெட்டி திங்கறைய அது இல்ல, இதுதான் காணும் பொங்கல். இப்படி இந்த காணும் பொங்கல் திருநாளில இன்று நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
சரி.
இந்த ராஜசபையில சிங்கார மேடையில நாம் இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் வேதங்கள் நான்கு, ரிக்கஜோர் சாமதிரவிடம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நாலு கலையாகினம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், பதினெட்டு புராணம்.
ஆமா.
இந்த பதினெட்டு புராணங்களிலே இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் சிவபுராணம். இன்று நாம் வைத்திருக்கக்கூடிய நாடகம் சிவபுராணத்தில் ஒரு பகுதியாகிய சத்திய ஹரிச்சந்திர மயான காண்டம், சந்திரமதியம்மன் வேலை பாகம், இப்படி சொல்லக்கூடிய ஒரு நாடகம் புண்ணியமான கதையை வைத்திருக்கிறார்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, எத்தனை வருஷம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது மகாத்மா காந்தி என்று சொல்லக்கூடிய, அதாவது தேச தந்தை என்று போற்றப்படுகின்ற அந்த மகாத்மா காந்தி நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வராரு. அது தமிழ்நாட்டுல குறிப்பா நம்முடைய சேலம் மாவட்டத்திற்கு வராரு. அப்படி அந்த சேலம் மாவட்டத்திற்கு வரும் பொழுது அப்ப மூதறிஞர் ராஜாஜி இவரை வரவழைச்சிருக்கிறாரு. காரணம் என்ன? சுதந்திர போராட்டம் இந்த மக்களிடத்துல மனதுல விதைக்கணும், மக்கள் வந்து சுதந்திர வேட்கையோட இருக்கணும், நம்முடைய நாட்டு மக்கள் ஒருவருக்கு அடிமையா இருக்கக்கூடாது, அதனால எப்படியாவது நமது சுதந்திரத்தை வாங்கணும் அப்படின்னு சைலன் சுதந்திரத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவரவர் வேலையை அவங்க அவங்க பாக்குறாங்கப்பா. எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. என்னத்துக்கு நம்ம பேசுறது, நான் சில விஷயங்கள்லாம் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
அவங்க பாட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, நம்ம என்ன பண்ணலாம்?
இவங்க பேசுறத பார்த்தா நம்ம கிட்டத்துல நம்ம சேலம் மாவட்டத்துல இதே தெருக்கூத்து கலைஞர்கள் சத்திய ஹரிச்சந்திர மயான கண்டம் இந்த நாடகத்தை நடத்திட்டு இருந்தாராம். அப்போ இவருக்கு டிரான்ஸ்லேஷன் பண்றவர் யாரு? அமுதறிஞர் ராஜாஜி. ராஜாஜி இந்த நம்ம தமிழ்ல பாடுறது பேசுற வசனங்களை எல்லாம் அவருக்கு இங்கிலீஷ்ல சொல்லிட்டு இருந்தாராம். யாரு? மகாத்மா காந்திகள் இடத்துல. அப்ப காந்தியடிகளது காதுல கேட்டு, ஆஹா, ஒரு சத்தியம் தவறாத உத்தம குலத்தில் பிறந்த ஒரு ஹரிச்சந்திரன் சொல்லக்கூடிய ஒரு மன்னன் இப்படி வாழ்ந்திருக்கிறார், இப்படி அவர் எவ்வளவோ இன்னலும் கொடுமைகளையும் அனுபவித்தோம், அவரிடத்திலிருந்து வாயிலிருந்து ஒரு பொய் கூட வரல, சத்தியமும் விலகல, அப்பேற்பட்டவரை போல நாமளும் இருக்கணும் ஏன் வெள்ளைக்காரனிடத்துல போய் நம்ம சண்டை சமருக்கு நிக்கிறது? கத்தியின்றி ரத்தமின்றி இந்த நாட்டுக்கு நம்ம சுதந்திரம் வாங்கணும். நம்ம நாட்டு மக்கள் எல்லாம் நம்ம சுதந்திர வேட்கை கொடுத்து அவங்கள சுதந்திரமா வாழ வைக்கணும்னு சொல்லி இந்த ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்துட்டு என்ன செய்தாராம், அகிம்சை வழியில தன்னுடைய கோட்டு சூட்டெல்லாம் போட்டிருந்தாரு பத்தியா? அந்த கோட்டு சூட்டை அவர் தென்னாப்பிரிக்காவுல படிச்சிருந்த போது போட்டிருந்த கோட்டு சூட்டெல்லாம் அவுத்து இங்க சேலத்துல போட்டுட்டு மூதறிஞர் ராஜாஜி வாங்கி கொடுத்த அவர் அந்த கதர் வேட்டிகைத்தான் இடுப்புலையும் மேலையும் போட்டிருந்தாராம். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான கதை இந்த ஹரிச்சந்திர நாடகம். அப்படி அவரே பார்த்து திருந்தி இந்த நாட்டுக்கு எப்படி ஒரு சுதந்திரம் வாங்கி கொடுத்து இன்னைக்கு இவ்வளவு சுதந்திரமா இருக்கிறீங்களே, அது போல இந்த நாடகத்தை நாங்க நடத்துறோம். அதை நீங்க பாக்குறதுக்கு தான் இவ்வளவு செலவு பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா.
தயவு செய்து உட்கார்ந்து பாருங்க, இது எப்படி நடத்துறோம். ஒரு நல்லதும் கெட்டதும் பார்த்தாதான் நம்மளுக்கு முடிவு தெரியும்.
ஆமா.
அதனால தயவு செய்து பாருங்க. இந்த சத்திய ஹரிச்சந்திர மயான காண்டம் சந்திரமதியம்மன் வேலை பாகம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் நான் யார், என் பேர் என்ன சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமா.
சொல்றேன். நான் சுந்தர வடிவம் உள்ள சுகிர்தவாதன் அருவி அடியே சுந்தர வடிவம் உள்ள சுகிர்தவாதன் அருவி அடி அந்த நாரி என்னும் மாத நானே ஆசை ஓதுகிறான் நானே.
ஸ்ரீ கண்டாரவழி.
அடியே வாழை பருவம் உள்ள சொல்லு அடி அந்த சுந்தர் கொஞ்சம் முளையில அந்த சுந்தர் கொஞ்சம் முளையில. அம்மா, நான் சுந்தர வடிவம் உள்ள சுகிர்த வதன ரூபி.
ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய பெயர்தான் அதாவது சசிதேவி என்று சொல்லக்கூடிய தேவ இந்திராணி.
ஆ. ஓ, உங்க பேர் தான் தேவேந்திராணி.
நான் நான் சத்தம் போடாதீங்க, தயவு செய்து சத்தம் போடாதீங்க.
அம்மா, நான் எப்படி பிறந்தேன், நான் யாரால் உருவானேன், எப்படி பிறந்தேன் தெரியுமா? சைலன். அதற்கு முன்பதாக அதாவது கண்ணே, நம்ம மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம். ஏன்னா இப்படி மக்கள் கூடக்கூடிய இடத்துல தான் இந்த விஷயங்களை நம்ம சொல்லணும்.
ஆமா.
அதாவது சைலன் சைலன். ஏன் நான் சொல்றேன்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தாய் தகப்பன் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. சைலண்ட் தம்பி, hello dear, please don't upset. அப்போ நம்ம பெண் குழந்தைகளை படிக்க வைங்க. பெண் குழந்தைகளை மட்டும் நம்ம குழந்தைகளை நல்லா கல்வி கொடுங்க. கல்விதான் நமக்கு கண்ணு, அதாவது வெளிச்சத்தை கொடுக்கும், உலகத்தை நமக்கு காட்டி கொடுக்கும்.
ஆமா.
அது மட்டும் இல்ல, இப்ப பெண் குழந்தைகள் எல்லாம் படிச்சு பெரிய வேலைக்கெல்லாம் போயிருக்காங்க. எனக்கு ஐஏஎஸ் கலெக்டரா இருக்கிறாங்க, ஐபிஎஸ் இருக்கிறாங்க, எத்தனையோ டிபார்ட்மெண்ட்ல பெரிய பெரிய உயர் அதிகாரிகளா இருக்கிறாங்க.
ஆமா.
அதனால நல்ல பிள்ளைங்களை படிக்க வைங்க. பதினெட்டு வயதுக்கு முன்பதாக திருமணம் செய்யாதீங்க. பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க. அதே போல சின்னவங்க பெரியவங்களை மதிக்கிறதுக்கு முதல்ல கத்துக்குங்க.
ஆமா.
தாய் தாப்பனை மதியுங்க. தாய் தாப்பனுடைய சொல்ல கேட்டு நடங்க, நிச்சயமா நல்லாவே இருப்பீங்க. அதே போல வண்டியில போறவங்க ஹெல்மெட் இல்லாம தயவு செய்து போவாதீங்க. ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டிட்டு போங்க. இன்னைக்கு நிறைய உயிரிழப்பு இருக்குது. அது இப்படி போல பிள்ளைங்க தான் அனாமத்தமா போய் சாவுறாங்க. அதனால தயவு செய்து போகும்போது ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. அப்படி ஹெல்மெட் போட்டு போனீங்கன்னா உங்களோட உயிருக்கு ஆபத்து இருக்காது. அதனால தயவு செய்து சோ ஹெல்மெட் போட்டு போங்கப்பா, ஹெல்மெட் போட்டு போங்க. இருந்தாலும் என் பேர் தேவேந்திரனாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன், நான் யாரால் உருவானேன்? தேவாதி தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி ஏழாயிரம் ரிஷிமார்கள், கிண்ணர் கிம்பரர் சித்தி வித்யாதர் என்று சொல்லக்கூடிய அனைத்து தேவர்களும் ஒன்று சேர்ந்து படைக்கும் கடவுளாகிய பிரம்மதேவனத்திலே சென்றார்கள். எதற்கு? நரை திரை மூப்பு பிணி இவை அணுகாமல் இருக்க வேண்டும். நரை என்றால் தலை நரையாமல் இருப்பது, மூப்பு என்றால் வயது ஆகாமல் இருப்பது, பிணி என்றால் நோய் நெருங்காமல் இருப்பது, திரை என்றால் என்றுமே சாகாமல் இருப்பது. இதற்காக பிரம்மாவிடம் சென்றார்கள். அப்பொழுது பிரம்மதேவன் சொன்னார், இதற்கு வழி என்னிடத்தில் இல்லை, என் தந்தையராகிய ஸ்ரீமன் நாராயணனிடத்தில் சென்றால் வழி கிடைக்கும் என்று சொன்னார். அதன்படி அனைத்து தேவர்களும் ஒன்று சேர்ந்து வைகுந்தம் சென்றார்கள். அப்பொழுது வைகுந்த வாசன் சொன்னார், திருப்பாற்கடலை ஒரு பாண்டமாக வைத்து மந்தரகிரி மலையை மத்தாக நிறுத்தி வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பு அணை கயிறாக பூட்டி சந்திரனை தூணாக நிறுத்தி தேவர் ஒரு புறம் அசுரர் ஒரு புறம் பாலமிர்தம் கடைய வேண்டும் என்று சொன்னார். அதன்படியே பாலமிர்தம் கடைந்தார்கள். அவற்றில் என்னென்ன கிடைத்தன?
என்னென்ன?
காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், உச்ச சிறுவை, பெண் குதிரை, வெள்ளை யானை, முப்பத்தி ரெண்டு படி சிம்மாதானம், ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, ரதி, ரதி தேவி என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் அறுபத்தி நாலாயிரம் கன்னிஸ்திரிகள் பிறந்தார்கள். அதன் பிறகு அதே பாற்கடல்ல எம்பெருமானாகிய ஸ்ரீமன் நாராயணனுடைய அம்சத்திலே தன்வந்திரி தேவன் அமிர்த கலசத்துடன் பிறந்தார்.
ஆ ஆ
அதன் பிறகு தேவேந்திராணி ஆகிய நான், ஆதிலட்சுமி, அகலிகை, தாரை இப்படி சொல்லக்கூடிய பல பெண்கள் அதில் நாங்கள் உருவாகி வந்தோம்.
ஆ ஆ ஓஹோ.
அப்படி உருவாகி என்னை யாரிடத்தில் ஒப்படைத்தார்?
ஆ யார் இடத்துலம்மா?
என்னை மாலையிட்ட மன்னவர்.
மாலையிட்ட கணவர்.
எப்பேற்பட்டவர் யார் தெரியுமா?
ஆ
எம்மா மாலை நல்லா முடிந்ததோடு அடி என மன்னவரின் பேரை சொல்வேன். அடி கூறு நல்லா முடிந்ததோடு
போடியா.
அடியான கொற்றவாரின் பேரை சொல்வேன். மாலை நல்லா முடிந்தது அடி மன்னவரின் பேரை சொல்வேன். கூரை நல்லா முடிந்தது அடி கொற்றவாரின் பேரை சொல்வேன். அடி மாலையிட்ட மன்னவாரும்
அம்மா காலையில் பேசிக்கலாமா?
என்னை மாலை மடித்த மன்னவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
ஆ எப்பேற்பட்டவரம்மா?
மூ உலகத்திற்கும் அதிபதி.
ஆ
என்னது?
மூணு உலகத்துக்கு அதிபதி.
மூன்று உலகத்திற்கு அதிபதி.
ஆ என்ன லோகமா?
என்னென்ன லோகம்? பொன்னு லோகம், தெய்வலோகம், அமராவதி.
பொண்ணு லோகம், தெய்வலோகம், அமராகுதி,
ஏ அமராவதி, அமராவதி.
அமராவதி. ஆ
இந்த பொன்னுலோகம் என்று சொன்னனே, மும்மூர்த்தி தேவராகிய பிரம்மா, விஷ்ணு, சிவன், சக்தி, லட்சுமி, சரஸ்வதி இவர்களை வரவழைத்து இந்த உலக மக்கள் ஈரேழு பதினாலு புவனங்கள் இருக்கக்கூடிய மக்களுடைய நல்லது கெட்டதை பேசக்கூடிய இடம்தான் பொன்னுலோகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
தெய்வலோகம் என்று சொன்னால் முப்பத்தி முக்கோடி தேவர்களையும், அதாவது நாற்பத்தி ஏழாயிரம் ரிஷிமார்களையும், நவகிரக தேவதைகளையும், அஷ்டதிக்கு பாலர்கள் அஷ்டவசுகளையும் வரவழைத்து தேவ ரகசியம் பேசக்கூடிய இடம்தான் தெய்வலோகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
இந்த அமராவதி என்று சொன்னனே, புண்ணிய ஆத்மாக்கள் பாவம் செய்யாமல் தர்மத்தை நிலைநாட்டி செய்தவர்கள் இறந்து அவர்கள் அதாவது தேவலோகம் வருகிறார்களே, அவர்கள் இருக்கக்கூடிய இடம் அமராவதி. இப்படி மூ உலகத்திற்கும் அதிபதி, தேவர்களுக்கு அதிபதியாக விளங்கி வரக்கூடிய தேவ கோமான் என்னை மாலையிட்ட மன்னவர் தேவேந்திர மன்னன்.
தேவேந்திர மன்னன். அம்மா,
அப்படி தேவேந்திர மன்னனை மாலையிட்டு எங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு மூன்று பிள்ளைகள்.
மூன்று பிள்ளைகளா?
உண்மைதான்.
யார் யாரு?
என் மகளாகி தேவயானை, மந்திரமாலை, மகனாகி சித்திரச்சேனன். இப்படி எனக்கு மூன்று பிள்ளைகள் அப்பா. இருந்தாலும் எங்களுக்கு இந்த தேவலோகத்திலேயே நாங்கள் வாழ்ந்து வந்தாலும் இன்றைய தினத்துல வந்திருக்கிறீடா, என்ன விஷயம்?
அம்மா, அதி சீக்கிரமாக உங்க கணவர் உங்களை அழைத்து கொண்டு வர சொன்னாரு.
அதி சீக்கிரமாக.
அதி சீக்கிரமாக.
அதி சீக்கிரமாக.
ஆமா.
இன்னும் அதே நேரத்தில் நம்முடைய வேடத்தை பாராட்டி இன்னும் எனது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இன்னும் நமது அருமை நண்பராகி கோவிந்தன் அவர்களும், இன்னும் எனது அருமை தாயவர்களும், இன்னும் எனது அருமை மகளாகிய தேன்மொழி அவர்களும் அவருடைய சொத்தில் இருந்து நமக்கு ஆளுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு செய்தார்கள். அவர்கள் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்துடனே பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு நோயற்ற வாழ்வுடன் வாழ எல்லா வள முனீஸ்வரன் வேண்டுகிறேன். வணக்கம். பாத்தியாடா டே கண்ணு, நம்ம யூடியூப் சேனல் அதாவது செல்வம் தெருக்கூத்து வீடியோஸ், அதாவது உங்களிடத்தில் அணுக வேண்டும் என்று சொன்னால் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ஏதாவது எங்களுடைய அந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, எல்லாரும் ஸ்டாண்டு வச்சுதான் இந்த வீடியோ எடுப்பாங்க. ஆனா நம்முடைய யூடியூப் சேனல் செல்வம் அவர்கள் தன்னுடைய கையே ஸ்டாண்டா வச்சு விடியற வரைக்கும் அமர்ந்து இந்த நாடகத்தை எடுத்து, அதாவது இந்த உலக மக்களை, உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அனைவற்ற பேரும் இதை பார்க்கணும். அதாவது என்னுடைய இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு அந்தமானில இருந்து நம்முடைய அருமை நண்பர் ஒருத்தர் தட்சிணாமூர்த்தின்னு அவர் பேர், அந்தமான்ல இருந்து ஒரு நாள் எனக்கு போன் பண்ணாரு. காரணம் என்னன்னு சொன்னா, இந்த வீடியோஸ் ஓடிட்டு இருக்கும்போது என்னுடைய போன் நம்பர் கீழே இருக்கும். அதை பார்த்துட்டு இது நீங்க தான் நடிச்சீங்களா, சொல்லுங்க சொல்லுங்கன்னு என்ன கேட்டாரு. அங்க இருந்து ஒருத்தர் பேசினாரு, பீகார்ல இருந்து பேசினாங்க. நம்ம தமிழ் பிள்ளைங்க தான், திருநெல்வேலி மாவட்டமா அவங்க அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. காஷ்மீர்ல இருந்து ஒரு தம்பி போன் பண்ணாரு. அது மாதிரி இப்படி உலக தமிழ் மக்களுக்கெல்லாம் நம்முடைய கலையை பரப்பி இப்பேற்பட்ட கலைஞர்கள்லாம் இருக்கிறாங்க, இந்த கலைஞர்களுக்கு நல் வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப் சேனல் மூலமாக இந்த உலகத்திற்கு நம்மை அறிமுகப்படுத்துகிறாரே நமது மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய எனது அருமை நண்பராகி செல்வம் அவர்கள், அவர்களுக்கு நம்முடைய நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் என்னுடைய என்னுடைய சார்பாகவும் அவருடைய கலை மென்மேலும் மென்மேலும் உயர்ந்து இந்த உலகத்தில் நல் பேரை எடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவன் வேண்டுகிறேன். கிருஷ்ணா அர்ப்பணம்.
இருந்தாலும் அப்பா என்னுடைய கணவரை நீ அழைத்தாரா?
ஆ ஆமாங்க.
டேய் பட காட்டுற பட காட்டுற பட காட்டுற.
ஓய் இரு இரு, பொறுமையா இரு, அவசரப்படாத.
ஏன்
வா,
ஏன் டேய்
அப்படி அப்படி கூட்டு போய் காமிக்கிறேன்.
கரும்பு காட்டுக்குள்ளியா?
ஆ அங்க காமிக்க முடியாது, எல்லாம் ஜனங்க இருக்கிறாங்க.
என்னத்த?
அந்தானு கூட்டு போனா தான் எல்லாம் இங்க கல் எடுத்து அடிச்சு போடுவாங்க. காட்டி விட்டுனா இந்த காட்டுல இருக்கிற பேண்டை அங்கதான் கழட்ட முடியும்.
டேய் அது இல்ல இல்லடா, என் வீட்டுக்காரரை காட்டுன்னு.
வீட்டுக்கார வீட்டுக்கார காமிக்கணுமா?
புறப்படு பார்க்கலாம்.
போலாம் வாங்க.
ஆகட்டும் போட.
ஆ.
ஏய்.